கே.புதூரில் தண்ணீர் குடிப்பதும் குளிப்பதும் ஒரே இடத்தில். அடிப்படை வசதிகள் இன்றி தவிக்கும் கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே உள்ள வகுத்தழுவன்பட்டி ஊராட்சியில் கே.புதூர் கிராமத்தில் அரசு புறம்போக்கு நிலத்தில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 200க்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். 20 ஆண்டுகளுக்கு முன் கட்டமைப்பு வசதிகளுடன் குடியேறிய இவர்கள் சாலையோர வீடுகளில் முள்கம்பி வேலிகள் அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். ஆழ்துளை கிணற்றுடன் கூடிய சின்டெக்ஸ் குடிநீர் தொட்டி சாலையோரம் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதிமுக நிர்வாகி அடாவடியாக முள்கம்பி வேலி அமைத்து தொட்டியை அடைத்ததால் மக்கள் அதனை பயன்படுத்த முடியவில்லை. தொட்டி உடைக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு உகந்ததாக இல்லை. இதனால் மக்கள் குளியல் தொட்டியில் மோட்டார் போட்டு தண்ணீர் பிடிக்கின்றனர். இந்த தொட்டி பாசி பிடித்து குழாயும் அழுக்கடைந்த நிலையில் இதில் குடிநீர் பயன்படுத்துவதால் கொடிய நோய்கள் பரவும் அபாயம் உள்ளது. மேலும் சாலையோர ஆக்கிரமிப்பால் மழைநீர் வெளியேறும் கால்வாய்கள் மண்ணால் அடைக்கப்பட்டு பாலங்களும் உடைந்துள்ளன. இதனால் மழைக்காலங்களில் குடியிருப்புகளில் இடுப்பளவு தண்ணீர் தேங்கி நோய்கள் பரவும் அச்சுறுத்தல் உள்ளது. எனவே ஆக்கிரமிப்புகளை அகற்றி குடிநீர் தொட்டி, பாலம், கால்வாய்களை சீரமைத்து வேட்டைமங்கலம் கண்மாய்க்கு மழைநீர் செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திடம் கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பாசனம் பிடிச்சி போயிருக்கு. இதில் தொட்டி வச்சு பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நோய் கிருமி பூரா இங்கே வந்துருமே. இந்த இதில் மோட்டரை போட்டு அதுவும் அங்கே பாருங்க, இதுவே இவ்வளோ பாசனாக இருக்குது குழாயை. இப்படி குழாயில் நீங்கள் பிடிச்சிங்கன்னா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? சீக்கிரம் போயிருவான். இன்னும் அங்கே இருக்கு இருக்குது.
இது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. அந்த அதிகாரிகிட்ட சொன்னீங்களா?
சொல்லலை, சொல்லலை. அங்கிட்டு போக பாதை இல்லை, இதில் தான் வரணும் நாங்கள். பாருங்க, இப்படி தண்ணியில் எப்படி வண்டி ஓட்டியார முடியும்? 10 நாளாக எங்கள் வீட்டு வண்டியெல்லாம் ஊரா வீட்டில் கிடக்கு. காய்ச்சி விட்டோம்.
இந்த இடம் கிரையம் வாங்கினாதான் கவர்மெண்ட் கொடுத்தாங்க.
அதெல்லாம் கிரையமெல்லாம் இல்லை. இதெல்லாம் நான் வயலுக்கு போனேன். அம்மா.
ஆமாம், சரிங்க. ஆடக்கடவுளே, சரிங்க சரிங்க. ஆ ஆ.
அங்கே ஒரு இது இருக்கு. அந்த இதெல்லாம் உடஞ்சி வச்சு
ம்.
இந்த பாலத்தில்.
ம்.
இந்த பாருங்க, அதில் ஒரு தூம்பு போட்டு இந்த தண்ணி அங்கிட்டு போகும்.
ம்.
அந்த தண்ணி இதில் தான் நேரு நேரு போய் அங்கே ஒரு தூம்பு இருக்கு.
ம்.
அதெல்லாம் அடைச்சிட்டாங்க.
யார் அடித்தது?
அங்கே உள்ள போகுதே அடிச்சிட்டாங்க.
ம்.
எதுவுமே இல்லை.
இப்போ திருப்பி இதில் மோட்ரு கிட்டு போட்டால் நம்மளுக்கு பயனாகுமா?
பயனாகும்.
ம்.
இதில் தான் நாங்கள் இப்போ தண்ணியே இப்போ சமைப்போம். நல்ல தண்ணி.
நல்ல தண்ணியவா மறிச்சு வச்சுருக்காங்க. ஆ.
நான் ஒரு ஆள் கேட்டு என்ன பண்ணுறது? ஊருக்காரங்க கேட்கணுமே, கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல.
ம். ம்.
ஆனால் வாய்க்கா நல்லா அகலமாக அங்கே வரையும் வாய்க்கா.
ம்.
ஆனால் வாய்க்காலாம் இல்லை, அதெல்லாம் காணோம், வாய்க்காலாம் இல்லை.
வாய்க்காலே காணோமே, எங்கே போச்சு? ஆ. ம்.
இதில் தான் நாங்கள் வந்து ஆரம்பத்தில் இந்த ஊரில் எல்லா கிராமமுமே
எல்லா கிராமமும்
ம்.
இதில் வந்து நாங்கள் இதில் தான் நாங்கள் தண்ணி பிடிப்போம்.
ம்.
குளிக்க மாட்டோம். ஆனால்
எல்லா குடியிருப்புகளும்
குடிக்கிறது, புழங்குறது.
குடிக்கிறது புழங்குறது
ம்.
எல்லா குடியிருப்பும்
இது ரெண்டு இதுக்கு நல்லா யூஸ் பண்ணிக்கணும். இவங்க வந்து இங்கனக்குள்ளே வீடு கட்டுனாங்க. அதுக்கு முன்னாடியே இது வந்து ரிப்பேர் ஆகி போச்சு. அதை ஒக்கிட முடியலை, அதோட கிடந்துச்சு.
ஓ, ரிப்பேராக போச்சுன்னு பஞ்சாயத்து போர்டில் சொன்னீங்களா?
அதெல்லாம் சொல்லியாச்சு.
ஆ, பார்க்கல.
பிரசிடண்ட்ட சொன்னோம்.
ம்.
அந்த பிரசிடண்ட்டு அங்கே அந்த கல்லாம்பட்டி பிரசிடண்ட்டு சுந்தரம் அவங்ககிட்ட சொன்னோம்.
ஆ. ம். ம்.
அவரை எடுத்து பார்க்க முடியல. அதே மாதிரி அங்கே ஒன்று போட்டாங்க,
ம்.
அந்த பாருங்க இருக்குது.
ம்.
அதையும் எடுத்து ஒன்றுமே பார்க்கல. தண்ணி இல்லை, தண்ணி வரல.
அதுலேயும் தண்ணி வரலையா? ம். இப்போ தண்ணிக்கு என்னதே பண்ணுறீங்க?
தண்ணிக்கு அந்த அங்கே இருக்குது அந்த வந்து தொட்டி, அதில் தான் தண்ணி மோந்து கொண்டு போய்
ஆ. குடிக்கிற அளவுக்கு இருக்கா?
குடிக்கலாம், குடிக்கலாம்.
ஆ. ம். உப்பு இல்லை.
அதே மாதிரி அதுலேயும் சமைக்கலாம்,
ம். நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும் தண்ணி.
ம்.
நாங்களாம் அதில் தான் சமைப்போம்.
ம்.
இது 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 இப்படி இது பண்ண உடனே அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
கவர்மெண்ட்டுக்கிட்ட என்ன கேட்போம்?
என்ன கேட்கணும்னா எனக்கு என்னத்தை சொல்கிறது, நான் என்னத்தை சொல்லுவேன்?
ம்.
நான் ஒரு ஆள் என்ன சொல்லுவேன்? ஒரு ஆள் விட்டு பேச்சு எடு விடுமா சார்?
ம். இல்லை, என்ன கேட்கலாம்?
என்ன கேட்கலாம்னா தண்ணி வேணும், இந்த வாய்க்கா வேணும்,
ம்.
வாய்க்கா வேணும், கண்டிப்பாக வாய்க்கா வேணும்.
இந்த வாய்க்கால் இல்லாட்டினா என்ன ஆகும்? மழை தண்ணி பெஞ்சா?
ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே தண்ணி பூராமே அங்கதான் கிடக்குது, ஊருக்குள்ளதான் கிடந்து சகதியில்.
ம்.
இங்கே பாருங்க, இந்த இது வாங்க நான் கூட்டி வரேன்.
கவர்மெண்ட்டுக்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அது
இதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
என்ன கோரிக்கை வைக்கிறது? நடவடிக்கை எடுக்கணும். இது பூராமே பட்டா கிடையாது, நல்லா பூராமே எல்லாமே பட்டா கிடையாது. இந்த ஊருக்குள்ளே எல்லாருக்கும் பட்டா இல்லை, கவர்மெண்டோடதே. அவங்க அளந்து விட்டதே, அவங்க அளந்து விட்டது இல்லை. இப்போ என்னன்னுங்கிறியே, அளந்து விட்ட இடம் கிடையாது. பூராமே சேர்ந்தது பூரா அங்கே கிட்டத்துல இருந்தா விட்டுட்டு அப்படி சேர்த்துட்டாங்க. சேர்த்து இந்த வாய்க்கால கூட இது பண்ணிட்டாங்க. என்ன சார் பண்ணுறது?
இதெல்லாம் மறைக்கக்கூடாதுல்ல.
நல்லா மறிக்கலாமா? தண்ணி எங்கிட்டு போகும்?
ம்.
இப்போ இந்த தண்ணி எங்கிட்டு போச்சுனாக்க கொஞ்சம் ஒரு சிலாங்கமாக இருக்கும்,
ம். கம்மா போயிருவேன்.
கம்மாயும் பெருகும்.
பாருங்க,
இப்போ ரோடு வரையும் உங்களுக்கு முள்ளை வச்சுட்டாங்க.
முள்ள வச்சுட்டாங்க.
முள்ளை வச்சுட்டாங்க, அங்கிட்டு கம்பியை போட்டு அடைச்சிட்டாங்க.
கம்பியை போட்டு அடைச்சிட்டாங்க.
எல்லாம் வாழ்வாதாரத்துக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது.
சிரமம்.
ம்.
வேட்டமலை கம்மாயில இந்த தண்ணி பூரா போகும் சார். போய் நல்லா நிறைய கிடக்கும்.
அம்மா அவ்வளோ
இந்த கம்மா பேரு வேட்டை மலை
வேட்டமலை கம்மா.
ஏத்தம் ஏத்தம்.
சரிங்க சரிங்க. கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க.
ஒன்று என்ன தலைக்கு தலையெடுக்க போகிறாங்களா?
என்ன எடுத்தா எடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
பேசினா பேசக்கூடாது, சைலண்டாக இருக்கக்கூடாது.
நம்ம பேச்சு கவர் அங்கே.
அப்படிங்கும்போது இல்லை, அந்த அக்காவுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீ போய் நின்றுவ.
நான் கண்டிப்பாக.
இந்த அம்மா சொன்னதில் என்ன பிரச்சனை, இல்லை அடுத்த நாள் தான் வருது, நீ போய் நிற்ப.
எனக்கு ஒன்றும் தண்ணி தேங்கி தான் நிற்கும். தேங்கி நின்று அசிசியமாக இருக்கும்.
அது விஷயம். இதில் குளிக்க முடியலை. இங்கே பாருங்க, ஒரு நாளைக்கு கழுவுனா மக்கள் தொட மாட்டேங்கிறாங்க.
நம்ம தான் கழுவணும்.
இது வந்து கவர்மெண்ட்டு
கவர்மெண்ட்டு சுத்தம் பண்ணுறத விட அதிசயமா
கவர்மெண்ட் பண்ணி இதெல்லாம் நான் பண்ண சொல்லலை, இதெல்லாம் பண்ண சொல்லலை.
நம்ம பழங்கிறத ரெண்டு ஆளை விட்டு நம்ம ஆள் குளிக்க வரையும்
எனக்கு வந்து இப்போ இருதே
கிராமந்தே இதை சுத்தமாக.
இந்த கழிவு நீர் தண்ணி அதில் தான் போகும்.
அக்கா எனக்கு அக்கா இப்போ இன்னும் மோட்ரு ஓடலை.
இல்லை கரண்ட் இல்லைல்லப்பா, கடனும் கடன்
கரண்ட் சடவுன் பண்ணலாம். நானும்
இருதய ஆப்ரேஷன் பண்ணதுனால இதுக்குள்ள இறங்க முடியாது.
இல்லைக்கா, ஒன்றையும் சொல்லலை.
எல்லாம்
புழங்குற 10 பேர் ஐயா நீ 2 நாளுக்கு
10 பேர் அப்படி வரமாட்டாங்க அந்த ஊருக்குள்ள. அவங்க அவங்க இருக்கிறாங்களா, நம்ம இதுக்குழுவா
ம் நான் தான் குளிக்க போகிறது, குளிக்கிறதே கிடையாதுன்றாங்க.
குளிக்கிறதே இல்லை அப்படின்னு. இங்கே பாருங்க, இந்த இது அந்த வாய்க்கால கூட அங்கே எங்கள் ஊர்ல எல்லாம் அப்படி இல்லை, பொம்பளையே போகக்கூடாது.
மோட்டரில் தண்ணி வருமா? அதில் வருமா?
இங்கே இருக்க கூட்டம் பேசுவாங்கனாக்க அவங்க வீட்டில் தான் இருக்கணும், அங்கே போகக்கூடாது. லேடிஸ் எல்லாம்
வேறு மாதிரி
அந்த சூழ்நிலையை நம்ம இங்கே பேசினோம்னாக்கா நம்மளை மிளக்க வந்தனால அடிச்சு விடுறாங்க.
இன்ன வரைக்கும் அதில் போன வாக்கியம்
அதனால இது அப்படியே கிடக்கு.
அப்படி இருக்கு.
இதே அடையாளம் நம்ம.
இந்த இருக்கு.
அப்போ உனக்கு அந்த கருவை தூருதே.
இந்த ரோட்டை பாத்தியல?